நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான பங்குகள் தகவல் நம்ம ஒன்றா பார்க்கலாம். நிறைய பங்குடைய ரிசல்ட் வந்திருக்கு, அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். நிஃப்டியில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் தாங்க. காலையில் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே நல்ல ஒரு செல்லிங் இருந்தது. ஆனால் க்ளோசிங்கில் ஒரு நூறு பாயிண்டில் தான் முடிச்சிருக்காங்க. நிஃப்டி பேங்கும் நல்ல செல்லிங்கில் இருந்தது, முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே, முந்நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மேலே. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூறு பாயிண்ட் தான் முடிச்சிருக்காங்க. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் நல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு. மிட் கேப் ஸ்மால் கேப் எல்லாமே இன்றைக்கி செல்லிங் ப்ரெஷர் தான். ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ப ரெக்கவர் ஆயிருக்கு. எஃப்எம்சிஜி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் நம்ம மார்க்கெட்டுக்கு. நிஃப்டி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் லாஸ்ட் டைம் நல்லா ரெக்கவர். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப இறங்காத காரணம் என்னென்னா டெக் மஹேந்திரா அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சரியில்லை, அடி அடின்னு அடித்து இறக்கிட்டாங்க. இன்றைக்கி ஐடிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜுக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட்டும் கொடுத்துருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு த பார்க்க போகிற பங்குடைய தகவல் என்னென்னா பாரா டிஃபென்ஸு. பாரா டிஃபென்ஸ் என்னென்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி கண்டக்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Semi conduct Bharat Defence launches semi conductor unit launch பண்ணியிருக்காங்க. பிளான் த்ரீ டி பேக்கிங் ஃபெசிலிட்டியில் ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம். பாரா டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டரில் உள்ள கம்பெனி. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஆஃப் போனஸை கொடுத்தாங்க. இப்போ ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டெக் மஹிந்திரா. டெக் மஹிந்திராவோட ரிசல்ட் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா டெக் மஹிந்திரா வந்து பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரம் டார்கெட் போகணும்னு சொல்லியிருக்காங்க டெக் மஹிந்திராவுக்கு. டெக் மஹிந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நம்ம பார்க்கலாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆல்ரெடி ஹையில் தான் இருக்குது டெக் மஹிந்திரா. நம்ம ஒரு பிரேக் அவுட்லேயே நம்ம சொல்லியிருந்தோம் அந்த ஸ்டாக் மேலே போகும்னு சொல்லிட்டு. டெக் மஹிந்திரா ரிசல்ட் பார்க்கலாம். பதினாலாயிரம் கோடி மேலே பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் நல்லாவே இருக்குது, ஒரு நானூறு கோடிக்கு மேலே கூடியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி இருக்குது. ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நல்லாவே கூடியிருக்குங்க. டிப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்டாக் வந்து ரெண்டாயிரம் போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்த்தா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டெக் மஹிந்திராவுடைய நம்ம சார்ட்டையும் பார்த்துடலாம். ஐடி உடைய ஸ்டாக் டெக் மஹிந்திரா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் சொல்லி நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த இந்த ட்ரெண்ட் லைன் தான் பிரேக் அவுட் பண்ணி அதை ரீடெஸ்ட்டும் பண்ணி போயிட்டுருக்கு இந்த ஸ்டாக்கு. பார்க்கலாம் இவங்க சொல்கிற டார்கெட்டு போகுமான்ட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம் என்ன சொல்லியிருக்காங்க, நிஃப்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாயிரத்தி முந்நூறு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணி பிரேக் பண்ணாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு போகும்னு சொல்லியிருக்காங்க. சிஎல்சியை வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு போகுமான்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலிகாப் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு இன்றைக்கி. அதுக்கு முக்கியமான காரணம் சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க சிட்டி. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ஹெச்டிஎஃப்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான ஒரு டவுனுங்க. ஐசிஐசிஐ பேங்க்கோட சார்ட்டை பார்த்துடலாம்.
ஐசிஐசிஐ பேங்க் வந்து பாருங்கள், நல்ல ஒரு இன்றைக்கி சூப்பரான ஒரு டவுனு, ஒரு முக்கியமான ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் ஆனிச்சு. ஆனால் பிரேக் அவுட் பிரேக் அவுட் லைனு கீழே தான் வச்சிருக்காங்க. ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி ரெக்கவர் ஆனதான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டவுனில் ஆகலை. ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் ஐசிஐசிஐ பேங்க்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் குக்கிங் கோல் சொல்லிட்டு ஒரு ஸ்டாக்கு இன்றைக்கி ஐபிஓ லிஸ்ட் ஆனது. தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் கெயின் ஆயிருச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம். ஸ்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா இருந்தது. ஆனால் லிஸ்டிங் ஆகும்போது நாற்பத்தி அஞ்சு ரூபா என்னமோ லிஸ்டிங் ஆனிச்சு. இந்த ஐபிஓ கிடச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்ட ஒரு ஸ்டாக் என்ன, ஐஎக்ஸ். ஐஎக்ஸ் இந்த கப்ளிங் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முடியவே இல்லைங்க. இன்னும் ஒரு எந்த ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் இல்லை, வித்தவுட் ப்ராப்பர் ரெகுலேஷன் சொல்லி போட்டிருக்காங்க. ஒரே கன்ஃபியூஸாக தான் இருக்குது இந்த ஒரு கப்ளிங் கேஸ் வந்து எப்போ இது ஃபைனல் ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். அதனால வந்து ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாவே இருக்குது ஐசி ஐஎக்ஸு. நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம் அந்த ஸ்டாக்கை. நிறைய நண்பர்கள் வரை ஹோல்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு டவுனு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ் ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. நாலு ரூபா டிவைன் கொடுக்குறாங்க. ஹேவல்ஸ் வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெனியூவல் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்டேஜ் இயர் ஆன் இயர் கூடியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸே இல்லைங்க. ஹேவல்ஸு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது இந்த ஸ்டாக் இருக்குது. காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட் ஏரியாவில் தான் இந்த ஸ்டாக் வந்து டவுன் ட்ரெண்ட் தான் இருக்குது. பார்க்கலாம், இதுக்கெல்லாம் ஒரு நல்லா விடிவு காலம் வருதான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் நிறையா ரீட்டைல் இன்வெஸ்டர் ஹோல்டு பண்ணுற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி. ஐஆர்எஃப்சியோடைய நெட் ப்ராஃபிட் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை பர்சன்டேஜ் கூடியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு கோடி. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து என்ஐஎம் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் கூடியிருக்காங்க. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது ஐஆர்எஃப்சி. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. குவார்டர் அண்ட் குவார்டர் வந்து பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் இல்லை, ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதனால் வந்து ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த ஸ்டாக்கு நல்ல ஒரு டவுனுங்க. எங்கேருந்து டவுனாக இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட்டு எங்கே சொல்கிறது, ஆல்மோஸ்ட்டு இரநூத்தி இருபத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே நல்ல ஒரு டவுனு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. இந்த ஸ்டாக்கு பாருங்கள், புதுசாக ஐபிஓ லிஸ்ட் ஆனதுலேருந்து பாருங்கள், எங்கேருந்து பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு செவன்ட்டி பர்சன்ட் டவுனுங்க இந்த ஸ்டாக்கு. ரீசெண்டாக ரெண்டு மூணு ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குது. ஆனால் ஸ்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பே ஆகலை, கண்டினியூ டவுன் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஒரு அறுபத்தி நாலு கோடி அறுபத்தஞ்சு கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு என்ஹெச்ஏல. நல்ல ஒரு அருமையான விஷயம். டோல் ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் இந்த ஸ்டாக்கில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் கேட்ட ஒரு பத்து ஸ்டாக் இருக்குது. அதோடைய நம்ம டெக்னிக்கல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Groww. Groww வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான ஒரு செல்லிங் ப்ரெஷரு, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்த அன்றைக்கி நல்லா போணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடி அடின்னு அடித்து இறக்கிட்டாங்க. ஆறு பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு டவுனு இந்த ஸ்டாக்கு. அடுத்தது நம்ம ரெண்டாவது இந்த ஸ்டாக்கு இப்போல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் சப்போர்ட்டு. அடுத்தது ரெண்டாவது சப்போர்ட்டு. ரெண்டாவது சப்போர்ட்டில் வந்தால் மட்டும்தான் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம்னா ஹை வேல்யூஷன் உள்ள ஸ்டாக்கு.
அடுத்தது நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு எல்லாரும் ஹோல்டு பண்ணுற ஸ்டாக்குன்னு சொன்னால் அது Balu Forge. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு கம்பெனி. ரீசெண்டாக ஐடி ரைடுன்னு சொல்லி இந்த ஸ்டாக்கை அடி அடின்னு அடித்து இறக்கிட்டாங்க. ரொம்ப நாளாக சைட்வேலே இருந்தது. கீழே பிரேக் அவுட் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. நான் சொல்லியிருந்தேன் இந்த சைட்வேல இருக்குது, கீழேயோ இல்லை மேலேயோ பிரேக் அவுட் ஆகணும், அந்த பேட் நியூஸ் வரும். கீழே பிரேக் அவுட் ஆகி முக்கியமான ஒரு சப்போர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய சப்போர்ட்டு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல கம்பெனி. இன்னும் ரிசல்ட் வரல. லாஸ்ட்டு செப்டம்பர் ரிசல்ட்டும் அருமையான ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஸ்டாக் முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் Transrail. Transrail வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய லோ ஆல் டைம் லோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இதையும் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா PGEL. PGEL எல்லாருக்குமே தெரியும். இதை ஃபண்டமெண்டல் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்டு இது லாஸ்ட் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. அந்த ரிசல்ட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு அடித்தது தான். அதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான ஒரு ஒரு பேரல் சேனலுக்குள்ளேயே தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், பிரேக் அவுட் பண்ணுற மார்க்கே காமிச்சு பிரேக் அவுட் ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் இந்த டவுனுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டர் ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்கும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது நிறைய நண்பர்கள் கேட்ட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா NSDL. NSDL வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமான ஒரு சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணி கீழே அப்படியே ஸ்லோவாக வந்துட்டு இருக்கு ஆமை வேகத்தில். பொறுமையாக அந்த ஸ்டாக்கையும் நீங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பொறுமையாக அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் செபி ரிஜிஸ்டர்கிட்ட கேட்டு முடிவு பண்ணுங்கள் எந்த ஒரு ஸ்டாக்கை வாங்குறதாலும் விற்கிறதாலும். அடுத்தது டேட்டா சென்டரில் உள்ள ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Anant Raj. Anant Raj எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஸ்டாக்கு தான் அந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு முக்கியமான ஒரு Anant Raj முக்கியமான ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வாங்கினாங்க இந்த பங்கை. நம்மளோட வீடியோ போட்டிருக்கோம், ப்ரொமோட்டர் வாங்கி குவித்த பங்குன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஆமாம், அந்த பா இந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸ் ஆகிட்டு மறுபடியும் அந்த சப்போர்ட்டை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்குது Anant Raj. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி சொல்லலாம். அடுத்தது டேட்டா சென்டர்லேயும் இந்த ஸ்டாக் இருக்காங்க. அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்டாக்கு, முக்கியமான ஸ்டாக்கு, எல்லாருமே தெரிஞ்ச ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. ட்ரையல் ட்ரையல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல இடையில ஒரு நல்ல ஒரு ரைசிங் வந்தது. ரைசிங் ஆகிட்டு மறுபடியும் என்ன வந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கு பழைய சப்போர்ட்டுக்கே நோக்கி வந்துட்டு இருக்கு. இந்த பாருங்க, நல்ல ஒரு ரைசிங் வந்துட்டு மறுபடியும் ப்ரீவியஸ் எந்த சப்போர்ட்டோ அந்த சப்போர்ட்டுக்கு இந்த ஸ்டாக் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இதுவும் நல்லா ஐம்பத்தி ரெண்டு வாரம் இந்த ஸ்டாக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ஸ்மார்ட் மீட்டர் அண்ட் எலக்ட்ரிக்கல் எல்லா இதுலேயும் இருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா HPL எலக்ட்ரிக்கல். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட் சரியில்லை. இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அப் போயிட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மறுபடியும் சேம் அந்த ஆல் டைம் ஹை போயிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த லோக்கு வந்துருக்கு இந்த ஸ்டாக்கும். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரைஸ் ஆன ஸ்டாக்கு தான். இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கன் கண்டினியூ ரைஸ் ஆன ஸ்டாக்கு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு HPL. அடுத்தது நம்ம நண்பர்கள் நிறைய நண்பர்கள் கேட்ட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா CAMS. CAMS வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டு கீழே தான் வந்துகிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. இன்னும் கூட கீழே வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுடைய சப்போர்ட் வந்துச்சுன்னா ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிட் மேலேயும் கீழேயும் இடையில தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்லோ மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. பெருசாக ஒன்றும் ஒரு கேண்டில் பார்த்தாவே தெரியும் பார்த்தீங்களா, ஸ்லோவாக அப்படியே ஆமை வேகத்தில் இறங்கிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்ட ஸ்டாக்கு பத்தாவது பார்க்க போகிற ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா NBCC. NBCC வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரைஸ் ஆகிட்டு முக்கியமான ஒரு சப்போர்ட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்டோடைய சப்போர்ட்டுக்கு வந்துகிட்டு இருக்குது இந்த ஸ்டாக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டை ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பிரேக் அவுட் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சோடைய சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கிய நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் தாங்க. அது வந்து கேபிஎன் டெக்னாலஜி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு, பிஎஸ்சி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்சஸில் உள்ள ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா Groww நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸ்கை கோல்டு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு செல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. அதை காமிக்கிறேன். விப்ரோ விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர், எட்டு பர்சன்டேஜ் நல்ல ஒரு செல்லிங்கு. முக்கியமான ரிசல்ட் அது சரியில்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ அடி அடின்னு அடித்து இறக்கிட்டாங்க. எப்போதுமே நம்ம கவனமாக இருக்கணும். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஹை ரிஸ்க்கானது, அதனால் கவனம் தேவைங்க. பாருங்கள், விப்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சோட சப்போர்ட் முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்ட் ஸ்டாக் தாங்க. டெக் மஹிந்திரா வந்து காலையில் நல்ல ஒரு அப் மூவ்மெண்ட் இருந்தது. கொஞ்சம் அதுக்கப்புறம் பார்க்கல மூணு பர்சன்டேஜ்க்கு மேலே நல்ல ஒரு அப் மூவ்மெண்ட் இருந்தது. ஆனால் க்ளோசிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்டேஜ் மேலே. டிசிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் பிரச்சனை ஒன்றரை பர்சன்டேஜ் மேலே இன்றைக்கி. இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் காலையில் நல்ல ஒரு செல்லிங் இருந்தது. ஹெச்சிசிஎல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ் மேலே இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. Reliance அடி அடின்னு அடித்து இறக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், நான் சொல்லியிருந்தேன் Reliance க்கு. Reliance வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ பாலிட்டிக்ஸ் தான் முக்கியமான காரணம் Reliance இறங்குறதுக்கு. வர முக்கியமான சப்போர்ட் இந்த சப்போர்ட்டு ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முக்கியமான ஒரு சப்போர்ட் ஒர்க் அவுட் ஆகும். இதை பிரேக்கப் பண்ணால் ஃபர்தராக கீழே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. Reliance நல்லாவே செல்லிங் ப்ரெஷர் முடிச்சிருக்காங்க. ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். நாட்கோ பார்மா கண்டினியூவாக செல்லிங் ஆகிட்டே தான் இருக்குது. அப்புறம் நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ண டாப் ஃபைவ் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்லா சிப்லா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறி தான் முடிஞ்சிருக்கு சிப்லாவும். ஆமாம், நிறைய முக்கியமான ஸ்டாக்கெலாம் தகவல்லாம் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. எந்த ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.